இந்த கதையோட ஆரம்பத்தில்
எல்லாருமே வந்து காதை கையை எல்லாமே வந்து பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா ஹீரோ வந்து அந்த மிருகத்துக்கூட சண்டை கட்டிகிட்டு இருப்பார். அதோட இம்பேக்ட் வந்து ரொம்ப ரொம்ப ஜாஸ்தியாகிற ஒரே காரணத்தினால வந்து யாருனாலையும் வந்து அந்த ஃப்ரிக்ஷன் வேவ்ஸ் வந்து தாக்கு பிடிக்க முடியாது. ஸோ எல்லாரையும் வந்து காதை பொத்திக்கிட்டு இருக்க இந்த மெர்ச்சன்டெல்லாம் வந்துட்டு யாராவன் இவ்வளோ கொடூரமாக சண்டை கட்டிகிட்டு இருக்கான் அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது அப்போ அந்த பாம்பு வந்துட்டு டேய் இருறா அப்படின்னு சொல்லிகிட்டு இருக்கும்போது என்ன தப்பா இருக்கிறது, நான் தான் உனக்கு சின்ன வயசுலேருந்து சொல்லிகிட்டு இருக்கிறேன்ல, சின்ன பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி அறிவு கட்ட பாம்பை அடிக்கிற மாட்டை அடிச்சு தான் கறக்கணும்னு சொல்லி போட்டு ஹீரோ வந்து அதை அப்படியே அடி அடின்னு அடித்து கடைசியாக வந்து கொன்னே போட்டுறாரு. அப்படி கொன்னதுக்கப்புறம் இப்போ அந்த மெலினா வந்து இப்போது பேச ஆரம்பிக்கிறாங்க. ஹீரோ வந்துட்டு இரு முழுசாக முடிச்சுட்டு வந்தான்னு சொல்லி போட்டு அந்த பாம்பை வந்து சர்க்கையாக மாலா பண்ணிவிட்டு டேரெக்டாக வந்து இப்போ அந்த பொண்ணுக்கிட்ட வந்து இப்போ ஹீரோ வந்து பேச ஆரம்பிப்பார். இப்போ பேச ஆரம்பிக்கும் போது ஹீரோவுக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரி நீ வந்து ஒரு ராயல் ஃபேமிலியாக இருக்கிற சரி, உனக்கும் இதுக்கும் என்ன வகையான ஒரு சம்மந்தன்ட்டு எனக்கு தெரியல. நீ வந்து செகண்ட் கம்பைன், அதாவது செகண்ட் ஒய்ஃபுக்கு தான் நீ வந்து பிறந்திருக்கிற, அதுக்கு இதுக்கு எதுக்கு சம்மந்தம், இதுக்கே வந்து நீ உன் உயிரை வந்து ரிஸ்க் பண்ணி இங்கேருந்து பொருளெல்லாம் எழுதிட்டு கொண்டு போய் இந்த மாதிரி கொடுக்கணும்னு நினைக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆக்சுவலாக வந்து எங்கள் ஃபேமிலி வந்து இப்போது ஒரு மணி கிறிஸ்டில் இருக்குது, அதனால தான் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோன்ட்டு ஓ சரி சரி அப்படின்னா நீ ரொம்ப புத்திசாலியாகவும் இருக்கிற, நல்லா சாமர்த்தியசாலியாகவும் இருக்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அதுக்கப்புறம் ஹீரோ வந்து எதாவது கேட்க வருவார். அதுக்குள்ளேயே வந்து ஒரு மெர்ச்சன்ட் வந்துட்டு மேடம் மேடம் இங்கே பாரு மேடம், நம்ம வந்துட்டோம் மேடம் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாம் திரும்பி பார்த்தா ஒரு வழியாக அந்த பனி பிரதேசத்தை விட்டு அவங்க வந்து இந்த மாதிரி நல்லா சிலு சிலுன்னு இருக்கிற ஒரு இயற்கை நிறம், அதாவது வளங்கள் நிறைந்த ஒரு இடத்துக்கு வந்து அவங்களாம் வந்து போயிடுவாங்க. அப்படி போயிட்டு இருக்கும்போது இப்போ எல்லாருமே வந்து பிரிய போகிற சமயம் எல்லாம் வந்துட்டு ஆ சரி சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லி போட்டு டாட்டா காமிச்சு போயிட்டு இருக்கும்போது இவர் வந்துட்டு இந்த மாதிரி சார் நீங்கள் வந்து ஏதோ சொன்னீங்களே, அது என்ன சொன்னீங்கன்ட்டு வந்து எனக்கு புரியல, கொஞ்சம் என்ன சொன்னீங்கன்னு எனக்கு தெளிவாக சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஓ அதுவா, அதுதான் நான் சொன்னேன் உனக்கு புத்திசாலித்தனமாகவும் நடந்துக்கிற சாமர்த்தியசாலியாகவும் நடந்துக்கிற அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆனால் எதை வச்சு சார் சொன்னீங்க, நீ வந்து செகண்ட் ஒய்ஃபுக்கு வந்து பிறந்திருக்கிற, உன்னை வந்து அந்த வீட்டில் வந்து யாருமே வந்து மதிக்க மாட்டேங்கிறாங்க, ஃபஸ்ட்டு உனக்கு வந்து ரெஸ்பெக்ட் கிடைக்கிறது கிடையாது, உன்னோட மதருக்கும் ரெஸ்பெக்ட் கிடைக்கிறது கிடையாது. ஏன்னா அந்த குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து உங்களை ஒரு மூணாவது மனுஷன் மாதிரி தான் வந்து பார்க்குறாங்க. இப்படிக்கும் வந்து அந்த ஹெட்டுக்கு வந்து நீ பிறந்திருந்தாலுமே வந்து உன்னை வந்து மூணாவது மனுஷங்களாக வந்து பார்த்துட்டு இருக்காங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு சிக்கலான ஒரு சூழ்நிலையில் நீ வந்து உன்னோட உயிரை பணைய வச்சு வந்து நீ வேலை செஞ்சு அந்த குடும்பத்துக்கு வந்து சம்பாரித்து கொடுத்தீங்கன்னா அங்கே இருக்கிறவங்களாம் என்ன நினைப்பாங்க, ஃபஸ்ட்டு ஒய்ஃபுக்கு பிறந்ததை விட நீ வந்து நல்லா வந்து இந்த குடும்பத்துக்கு வந்து நல்லா வந்து பாடுபடுற, உனக்கான ரெஸ்பெக்ட் வந்து தன்னைப்பாட்டில் கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் சொல்ல முடியாது, உன்னை வந்து அடுத்த ஹெட்டாக ஆக்கிறதுக்கான சான்சஸும் வந்து ஜாஸ்தியாக இருக்குது. ஸோ அதனால தான் சொன்னேன், நீ வந்து புத்திசாலியாகவும் நடந்துக்கிற, இந்த மாதிரி சூழ்நிலை எல்லாத்தையும் வந்து உனக்கு ஏற்ற மாதிரி நடந்துக்கிற மாதிரி சாமர்த்தியசாலியாகவும் நடந்துக்கிற அப்படின்னு சொல்லி நான் சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, நீ ஓ அப்படித்தான் சொன்னீங்களா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோவுக்கு வந்து உடம்புக்குள்ள அப்படியே ரொம்ப குஜாலில் இருப்பார். ஏன்னா அவர் வந்து இவ்வளோ நாள் வந்து அந்த கர்மம் பிடிச்ச காட்டில் வந்து, அதாவது அந்த கர்மம் பிடிச்ச அந்த பனி பிரதேசத்தில் வந்து அவர் வாழ்க்கை வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டு வந்து சமாளிச்சுக்கிட்டு இருந்திருப்பார். ஆனால் ஒரு வழியாக வந்து அவங்க இந்த மாதிரி வெளியில் வந்ததுக்கப்புறம் ஹீரோ வந்து ரொம்ப சந்தோஷமாக இருக்க, இப்போ அந்த மெலினா வந்து இப்போ டாட்டா காமிச்சிட்டு வந்து போக போகிறா. மெர்ச்சன்ட்டுமே வந்து போயிடுவாங்க. ஏன்னா மெர்ச்சன்ட்டோட மிஷின் வந்து முடிஞ்சிச்சு. இப்போ வந்து குடும்பத்துக்கு வந்து இந்த வெப்பனை சப்ளை பண்ணி அது மூலமாக காசு பார்த்தா மட்டும் போதும் அப்படி சொல்லிட்டு இருக்கும்போது இவளுக்கு என்ன தோணுதுன்னா, இந்த மாதிரி இவர் ரொம்ப புத்திசாலியாக இருக்கிறாரு, நான் கேள்விப்பட்ட வரைக்கும் பார்பேரியன் எல்லாருமே வந்து அறவேக்காடு நாய்க்கா, ஆனால் இவர் ரொம்ப ரொம்ப புத்திசாலியாக இருக்கிறாரு, அது எப்படி சாத்தியம் அப்படின்னு சொல்லி போட்டு அவள் வந்து ஹீரோ பற்றி நினச்சிக்கிட்டு இருப்பாள். அதுக்கப்புறம் அவள் ஹீரோ கிட்ட இருந்துட்டு, இந்த மாதிரி சார் நீங்கள் வந்து இந்த மாதிரி வெளியில் வந்துட்டீங்க, நீங்கள் ஏன் வந்து எங்கள் குடும்பத்துக்கு வரக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, இல்லை இல்லை நான் வந்து இப்போ தான் வந்து ஒரு கொடூரமான இடத்துலேருந்து வந்து வெளியில் வந்தேன், மறுபடியும் போய் நான் சிறப்புடைக்கிறதெல்லாம் வந்து நான் தயாரான ஆள் கிடையாது, நான் போய் இந்த உலகத்தை முழுக்க சுற்றி பார்க்கணும், அதுக்கப்புறம் வேணால் டைம் இருந்தால் வந்து வந்து பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கும்போது, அப்படின்னா ரொம்ப நன்றி சார், இந்தாங்க இதை வச்சுக்கோங்க, இது வந்து எங்களோட ஃபேமிலி டோக்கன், எப்பாவது நீங்கள் வந்து எங்கள் வீட்டு பக்கம் வந்தீங்கன்னா இதை காமிச்சின்னா உங்களை வந்து ராஜமரியாதையோடு உங்களை வந்து உள்ளே கூட்டிகிட்டு வருவாங்க, எப்போ வேணாலும் நீங்கள் வரலாம் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, சரி சார்ம்மா நீ பார்த்து போ, நானும் கிளம்புறேன் அப்படின்னு சொல்லி போட்டு ஹீரோ வந்து இந்த மாதிரி போயிட்டுருப்பார். போயிட்டு இருக்கும்போது அடடடடா என்ன மாதிரி இயற்கை வளம் நிறைஞ்சு கிடக்குது, இதை விட்டுட்டா நான் அந்த பனி அந்த கிரகத்தில் போய் மாட்டிக்கிட்டு இருந்தேன், இனிமேல் எத்தனை ஜென்மம் எடுத்தாலும் சரி அந்த கரும பக்கத்து என்னாலும் நான் போக மாட்டேன்டா அப்படின்னு சொல்லி போட்டு ஹீரோ வந்து அந்த மலையை பார்த்து ஒரு வணக்கம் பேசிகிட்டு இருப்பார். அதே சமயத்தில் அந்த காட்டுக்குள்ளே சில நடமாட்டங்கள் வந்து தெரிய வருது. அது என்ன நடமாட்டங்கள்னு பார்த்தீங்கன்னா, அதுதான் வந்து எல்வ்ஸ். எல்வ்ஸ் எல்லாமே வந்து ஒரு வேற ஒரு இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு வந்து மைக்ரேட் ஆகி வந்திருப்பாங்க. அங்கே வந்து ஹியூமன் வந்து இந்த மாதிரி எல்வ்ஸை கடத்திட்டு போய் அந்த மாதிரி விஷயத்துக்கு யூஸ் பண்ணுறது, ஸ்லேவாக விற்கிறதுங்கிறது வந்து அந்த இடத்துல வந்து நடந்துக்கிட்டு இருக்கிற ஒரு விஷயம். ஸோ அவங்களோட சந்ததிகளை காப்பாற்றுறதுக்கு அவங்க வந்து காட்டுக்குள்ளே வந்து வந்திருப்பாங்க. அப்படி வந்துக்கிட்டு இருக்கும்போது இனிமேல் இதுதான் நம்ம இடம், புரிஞ்சுதா எல்வ மக்களே, தயவு செஞ்சு இதை விட்டு மறுபடியும் வேறு ஒரு இடத்துக்கு போகிறதுக்கு நான் தயாரான ஆளுங்க கிடையாது, இதுதான் வந்து உங்களுக்கு கடைசி வரைக்கும் நிலைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆனால் சார் இது வந்து நமக்கு சேஃப்டியான இடம் தானா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, என்னடா நீ சின்ன பயல, சேஃப்டியான இடம் தான்டா, இது வந்து அடர்ந்த காட்டுக்குள்ள இருக்குது, சாதாரணமாக இந்த இடத்துக்கு வந்து மனுஷங்கள்லாம் யாருமே வரமாட்டாங்க, அப்படி வந்தாலுமே வந்து ஆக்சுவலாக வரவே மாட்டாங்க, ஆனால் வந்தாலுமே வந்து நம்ம பேரியரை வந்து போட்டு வச்சுருக்கிறோம்ல, அதை தாண்டி அவனாலே வர முடியாது. இது வந்து ஒரு இல்யூஷன் மாதிரி தான் தெரியும், இந்த இடமே வந்து மனுஷங்களோட கண்களுக்கு வந்து புலப்படாத மாதிரி தான் நான் செட் பண்ணி வச்சுட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, ஆனால் சார் ஆனால் இங்கே வந்து அந்த பனி திரேசம் வந்து பக்கத்தாடி இருக்குது, அங்கே இருக்கிற ஒரு மான்ஸ்டர்ஸ் எல்லாம் வந்துட்டுச்சுன்னா நம்ம என்ன சார் பண்ணுறது, நம்மளே வந்து வெறும் வெகுளியான மக்கள்கள், குழந்தை குட்டியெல்லாம் எப்படி காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது, உன்னோட கவலை வந்து எனக்கு ரொம்ப புரியுதுடா கூமட்டை, கவலைப்படாத, அதுக்கு தானே நம்மக்கிட்ட நம்ம குயினுக்குறாங்க. நம்ம குயின்னு சாதாரண ஆளாக, எப்பேற்பட்ட ஆள் அவங்க, எப்பேற்பட்ட மான்ஸ்டர் வந்தாலுமே வந்து அவங்க அசால்ட்டாக வந்து ஹேண்டில் பண்ணிடுவாங்க, நீ வந்து கவலைப்படாத அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போ தான் அவன் மனசு கொஞ்சம் ஆறுதலாக இருக்கும். ஹீரோ வந்து அந்த எல்விஸ் இருக்கிற காட்டுக்குள்ளே தான் வந்து வந்துகிட்டு இருப்பாங்க. ஆக்சுவலாக அது வந்து எல்விஸுக்கு சொந்தமான காடு கிடையாது, அவங்க வேற ஒரு இடத்துலேருந்து இந்த இடத்துக்கு வந்து வந்திருப்பாங்க சேஃப்டிக்காக. அப்படி வந்துகிட்டு இருக்கும்போது ஹீரோவோட கையில் பார்த்தீங்கன்னா ஏதோ வந்து தட்டுப்படுது. என்ன கருமண்டா அப்படின்னு சொல்லி போட்டு ஹீரோ வந்து இது பண்ணால் ஏதோ ஒரு துணி கிழிகிற மாதிரி வந்து இருக்குது. அது என்ன துணினா அதுதான் வந்து அவனுக்கு கஷ்டப்பட்டு இவ்வளோ பெருமையாக வந்து பேசிட்டு இருந்த பேரியர். அதை வந்து ஹீரோ வந்து டச்சிலேயே வந்து அது கிழிஞ்சு போயிடுது. கிழிஞ்சு போனோடனே வந்து இருந்துட்டு ஹீரோ வந்து இருந்துட்டு சரி என்ன கருமமாக நம்ம உள்ளுக்குள்ளே போவோம், இந்த மாதிரி இடத்த நான் வந்து எக்ஸ்ப்ளோர் பண்ணுறதுக்கு தானே நான் வந்து இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டு வந்திருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இப்போது இப்படி ஹீரோ வந்து கொஞ்சம் கொஞ்சமாக வந்து உள்நோக்கி வந்து போய்கிட்டே இருப்பார். அப்படி போயிட்டு இருக்கிற சமயத்தில் வந்து அங்கே ஒரு சின்ன பாப்பா வந்து தட்டுப்படுது. அது என்ன பாப்பான்னு பார்த்தீங்கன்னா அது எல்ஃப் பாப்பா. ஹீரோ வந்து பார்த்துட்டு ரொம்ப குஜாலாயிருவார். ஏன்னா ஹீரோவுக்கு அந்த PS5 game விளையாடும் போது எல்லாத்துக்குமே வந்து ஒரு அடிப்படை ஃபேண்டசி வேர்ல்டோட ஒரு பேஸே வந்து எல்ஃப்ஸ் தான். இப்போ ஃபேண்டசியே உலகம் நீங்கள் எடுத்துக்கிட்டாலே அதில் எல்ஃப்ஸ் தான். ரொம்ப அழகானவங்க, மென்மையானவங்க, அவங்க பூ போன்ற மனசு இருக்குதே அது அந்த மாதிரி அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த சின்ன பாப்பா வந்து இருந்துட்டு அவங்களோட குடும்பத்துலேருந்து தப்பிச்சு வந்திருக்கும். அதாவது தப்பிச்சு வந்தோன்னா வந்து கொஞ்சம் தள்ளி வந்திருக்கும். அது வந்து அங்கேயும் இங்கேயும் வந்து சுற்றி திரிஞ்சுக்கிட்டு இருக்கும். அடடா நான் தெரியாமல் வந்து இங்கே வந்து மாட்டிக்கிட்டேன், இப்போ நான் எப்படி இங்கேருந்து போகிறது, நான் வந்து ரொம்ப தூரம் வரக்கூடாது அப்படின்னு சொல்லி தான் நினச்சிட்டு இருந்தேன், ஆனால் வந்துட்டேனே அப்படின்னு சொல்லி போட்டு அந்த பாப்பாவோட கண்ணில் வந்து ரொம்ப கண்ணீரோட வந்து இருக்கும். அப்போ நம்ம ஹீரோ வந்து போவார். ஹீரோ வந்து ரொம்ப பாசமாக தான், ரொம்ப ஜென்டில்மேன் மாதிரி தான் வந்து நடப்பார். ஆனால் ஹீரோ வந்து ஒரிஜினலாகவே வந்து ஒரு பார்பேரியன். அவர் என்ன தான் ஸ்மூத்தாக நடந்தாலும் அதை பார்க்குறவங்க கண்ணுக்கு ரொம்ப கொடூரமாக தெரியும். அப்படி வந்து ஹீரோ வந்துட்டு என்ன செல்லம் வேணும் உனக்கு, தொலைஞ்சு போயிட்டீங்களா அப்படின்னு சொல்லி போட்டு ஹீரோ வந்து இந்த மாதிரி ஜென்டிலாக கேட்குறதே வந்து அந்த பாப்பாவுக்கு வந்து அவன் வந்து கருணை கொடூரமாக வந்து பயமுறுத்துகிற மாதிரி தெரியும். அந்த பாப்பா வந்து இருந்துட்டு அடடா அப்படின்னு சொல்லி போட்டு அழுதுகிட்டே வந்து மயக்கம் போட்டுருது. ஹீரோ வந்துட்டு ஏ செல்லம் என்னம்மா ஆச்சு எந்திரியுமா, ச்சே என்னடா இங்கே நடக்குது, நான் வந்து இந்த மாதிரி எங்கே பாப்பா போகணும், உனக்கு ஏதாவது ஹெல்ப் வேணுமான்னு கேட்டதுக்கு இந்த பாப்பா வந்து மயங்கி விழுந்துருச்சு, ஒருவேளை என்னை பார்த்து பயந்துருக்குமோ, சேச்சா இருக்காது இருக்காது, நான் இந்த மாதிரி ஒரு கருணை உள்ளம் கொண்ட ஒரு பறந்து அந்த பறந்து விரிஞ்ச மனசு கொண்டவன் வந்து இந்த உலகத்திலே யாருமே கிடையாது. சரி நான் ஒன்று பண்ணலாம், இந்த பாப்பாவை வந்து அழுங்காமல் தூக்கிட்டு போயிட்டு அவங்க குடும்பத்துக்கிட்ட கொடுத்துட்றேன், அப்படி கொடுத்தேன்னா அவங்க குடும்பத்தில் இருக்கிற எல்லாருமே வந்து என்னையும் வந்து அவங்களோட ஒரு ஆளுகளாக வந்து ஏற்றுக்குவாங்க. ஏன்னா அந்த மாதிரி எல்ப்ஸ் எல்லாம் ரொம்ப ரொம்ப கருணை உள்ளம் கொண்டவங்க. அப்படித்தான் நான் இவ்வளோ நாள் விளையாண்ட அந்த PS5 கேம்லேயே இருக்கட்டும் சரி, மொபைல் கேம்ஸ்லேயே இருக்கட்டும் சரி, அப்படி தான் வந்து காமிச்சிருப்பாங்க. கண்டிப்பாக அதை வந்து உண்மையான ட்ரூ பேஸ்டு தான் இருக்கும் அப்படின்னு சொல்லி போட்டு ஹீரோ வந்து அந்த குழந்தைய வந்து தூக்கிட்டு வந்து போயிட்டுருப்பார். அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த மாதிரி அவங்களோட அந்த குழந்தையோட பேரண்ட்ஸ் எல்லாம் வந்து இருந்துட்டு என்னோட குழந்தைய காங்கலடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது ஹீரோ வந்து தட்டுப்படுவார். தட்டுப்பட்ட உடனே வந்துட்டு அவனுக்கு எல்லாத்துக்குமே ஷாக் ஆகுது. டே இங்கே மனுஷன் வந்துட்டான்டா, எப்பட்றா அதுக்கு வாய்ப்பே இல்லையாடா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அது எழு இருந்துட்டு அதான் நான் வாய்ப்பு இல்லையே, நான் வந்து பேரியரை செட் பண்ணி வச்சுட்டு தானே வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாருமே வந்து ஹீரோவை பார்த்து வந்து கத்திக்கிட்டு இருப்பாங்க. ஆண்டா சின்ன குழந்தைய வந்து தூக்கிட்டு போகிற நாயாடா நீ, மரியாதை அந்த குழந்தைய விட்டுரு, இல்லைன்னா வந்து உன்னை அவ்வளோதான் அப்படின்னு சொல்லி போட்டு ஹீரோ வந்து அவங்க மிரட்டிக்கிட்டு இருக்க. ஹீரோ வந்துட்டு என்னடா இங்கே நடக்குது, நான் வந்து இந்த குழந்தைய வந்து கொடுத்துர்லாம் அப்படின்னு சொல்லி தான் வந்தேன் அப்படின்னு சொல்லி போட்டு ஹீரோ வந்து முழுசாக கூட பேச விட மாட்டேங்கிறாங்க அவங்க. அவங்க இருந்துட்டு இந்த மாதிரி குர்ரா நாயா அப்படின்னு சொல்லி போட்டு ஹீரோ வந்து திட்டு திட்டுன்னு திட்டிகிட்டு இருக்க. அந்த ஹீரோவோட கையில் பார்த்திங்கன்னா அந்த பாப்பா வந்து ஒரு மாதிரி பயந்துக்கிட்டு தான் இருக்கும். அது ஒரு மாதிரி பயந்துக்கிட்டு, ஏன்னா ஹீரோவோட உருவம் வந்து அந்த மாதிரி தான் இருக்குது. அப்போ ஹீரோ வந்து இந்த மாதிரி சரி தாங்க நீ வந்து உன்னோட இடத்துக்கு போ, பயப்படாத செல்லம், ஒன்றும் உனக்கு நடக்காது அப்படின்னு சொன்னோடனே ஹீரோ வந்து அப்பவும் வந்து ரொம்ப பாசமாக தான் வந்து பார்ப்பார். அப்படி பாசமாக பார்க்குறதே வந்து அந்த பாப்பாவுக்கு வந்து பயமுறுத்துகிற மாதிரி இருக்குது. அப்போ கடைசியாக வந்து அந்த பாப்பா வந்து அழுதுகிட்டே போயிடும். ஹீரோ வந்துட்டு என்னடா நடக்குது இங்கே, நான் பாசமாக பேசினாலே வந்து அவ்வளோ கருணை கொடூரமாக இருக்குது, நான் வந்து ரொம்ப ஹேண்ட்ஸமாக தானே இருந்தேன் அந்த பனி பிரதேசத்தில், அந்த ரெண்டு கருமங்கத்துக்கு முன்னாடியுமே வந்து நான் ரொம்ப அழகாக தான் இருந்தேன், ரொம்ப ஜென்டிலாக ரொம்ப ஒரு மாதிரி ப்ரில்லியண்ட்டாக வந்து நடந்துக்கிட்டு இருந்தேன். என்ன மாதிரி இன்டெலிஜென்ட் பனி பிரதேசத்துலேயே வந்து யாரும் கிடையாது, ஆனால் எனக்காக இந்த நிலம் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது அந்த எல்டர் வந்து அந்த குழந்தை வந்து அடுத்த செகண்டாக வந்து என்ன சொல்கிறான்னா, இந்த மாதிரி அந்த குழந்தை வந்துருச்சு, இன்னி அவன் செத்து தான் இங்கேருந்து போனான், விடுங்கடா அம்பு அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எல்லாருமே வந்து இந்த அம்பு விட்றாங்க. ஒரு அம்புல எல்லாம் வந்து இந்த மாதிரி ஆறா வந்து கோட்டிங்காக இருக்குது. ஹீரோவை நோக்கி வந்து டேரெக்டாக வந்து அது வந்துக்கிட்டு இருக்குது. அதுக்கப்புறம் ஹீரோ வந்துட்டு அட்டங்க உம்மால அப்படின்னு சொல்லி போட்டு சொல்லிட்டு இருக்க. இதோடய வந்து இந்த பாட்டு முடியுது கைஸ். எனக்கு வந்து புரியுது, என்ன ப்ரோ 25 நிமிஷம் 30 நிமிஷம் 40 நிமிஷம்னு சொல்லி போட்டு இப்படி போட்டுருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது எனக்கு கஷ்டமாக தான் இருக்குது. நீங்கள் கேட்குறது ஒன்று ஒன்று எனக்கு செருப்பு அடிக்கிற மாதிரி தான் இருக்குது. ஆனால் என்ன கைஸ் பண்ணுறது, எனக்கு வந்து டைமே வந்து ஒதுக்க முடியல. கவலைப்படாதீங்க, நான் வந்து கண்டிப்பாக இந்த வாரத்துக்குள்ளே, இந்த வாரமாக இல்லை இந்த மந்த்து எண்டுக்குள்ளேயாவது, இந்த மந்த்து கிடையாது, இது இப்போ 29 வந்துருச்சு இன்றைக்கி. நான் வந்து இப்போ பேசிகிட்டு இருக்கிறது வந்து 29ஆம் தேதி. அப்படி இப்படி பார்த்தாலும் ஆகஸ்ட் மந்தில் வந்து கண்டிப்பாக வந்து நான் ஒரு மணி நேரம் வீடியோ வந்து அப்லோடு பண்ணுவேன். இந்த மான்வா கிடையாது, நான் வந்து வேறு ஒரு ஆன்மா வந்து கண்டிப்பாக ஒரு மணி நேரம் வீடியோ வந்து அப்லோடு பண்ணுவேன். அதுக்கப்புறம் இன்னும் ஒரு 2 மந்த்ஸ் கழித்து வந்து நம்ம கேமிங் விளையாண்டுட்டே வந்து ஒரு ஃபேன்ஸ்ன்னு சொல்ல முடியாது, நீங்களாம் ஃபேன்ஸ் கிடையாது, நீங்கள் எல்லாமே வந்து என்னோடய ஃபேமிலிஸ், என்னோடய பிரதர்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ். ஸோ நம்ம வந்து இந்த மாதிரி கேஷுவலாக வந்து ஒரு ஃப்ரெண்டு எப்படி பேசுகிறோம் அந்த மாதிரி வந்து நம்ம கேம் விளையாட்டே வந்து பேச போகிறோம். நீங்கள் வந்து என்கிட்ட பேச போகிறீங்க, அதுக்கு நான் பதில் சொல்ல போகிறேன், இல்லை நான் கேள்வி கேட்குறேன் நீங்கள் பதில் சொல்லுங்கள். அதுதான் வந்து இனிமேல் வந்து வரப்போகிற, அதாவது 2 மாதம் கழித்து நடக்க போகுது. அதுக்கு வந்து நீங்கள் உங்கள் ஆதரவு கொடுப்பீங்கன்னு சொல்லி நான் நினைக்கிறேன். ஓகே கைஸ், நம்ம அடுத்த பாட்டில் மீட் பண்ணலாம். Bye guys.